நெஞ்சம் பேசுதே. என்ன கிளவி என்ன பண்ணுது கிச்சனில் இன்னைக்கு? அதிசயமா இருக்கு. ம்.
ஆ ஏம்மா.
என்னத்த என்னாச்சு, எது கத்துனீங்க?
மாட்டு மாட்டு எரும மாட்டு மாதிரி இருக்க, இப்படி பின்னாடி வந்து அடுத்தால பயமுறுத்துறியேடி.
அவ்வளோதானாக்கா, நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன்.
பயப்படுவடி பயப்படுவ, அவ்வளோதானாவா? என் பின்னாடி வந்து கொஞ்ச நேரத்தில் எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்குண்டி.
ஹார்ட் அட்டாக்கா? வந்திருக்கலாம், வந்திருந்தா நானும் என் புருஷனும் இதுக்கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கலாம்.
என்ன என்ன சொன்ன?
ஒன்றுமில்ல அத்தை, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கு, உங்களுக்கு எதுவும் வராதுன்னு சொன்னேன்.
ஆஹா.
சரி அத்தா, ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு கொடுங்க.
டீயா?
டீ இல்லை அத்தை, நல்லா ஸ்ட்ராங்காக அது இஞ்சி போட்டு நல்ல ஏலக்காய்லாம் போட்டு மணமாக கொண்டு வாங்க ஒரு டீ.
கொஞ்சம் பக்கத்தில் வா.
ஏன் அத்தை எதுக்கு இந்த வாரேன்? ஆ அத்தை கையை விடுங்க, கையை விடுங்க.
டீ கேக்குதாடி டீ? உனக்கு டீ போட்டு கொடுக்கதான் உன்னை இங்கே கட்டிட்டு வந்தமா? வயசான காலத்துல எனக்கு டீ போட்டு கொடுப்பேன்னு பார்த்தா என்கிட்ட டீ கேட்குற?
ஆ சரிங்கத்த, விடுங்கத்த விடுங்கத்த, நான் கேட்கல அத்தை. அத்தை
போய் தொலை அந்த ஆள.
எம்மா கிழவி என்ன ஸ்ட்ராங்காக இருக்கு, கையை போட்டு இந்த முறுக்கு முறுக்கிட்டு.
ஏய்
என்னத்த சொல்லுங்க.
நான் காய்கறி வெட்டிட்டு இருக்கேன், சப்பாத்தி பண்ணதுக்கு மாவங்க வச்சிருக்கேன், எடுத்துட்டு வா.
எடுத்துட்டு வந்து எங்க வைக்க அத்தை?
ஆ மூஞ்சில வை, இந்த இடத்துல என் மூஞ்சி அதில் வை. வந்துட்டான், போய் எடுத்துட்டு வாடி முதல்ல.
கிழவி என்னே வாடி கையை முறுக்குன, இப்ப பாரு உன்னை நான் என்ன பண்றேன்னு. அத்தை அத்தை கொஞ்சம் திரும்புங்க.
என்னடி? ஆ அடி பாவி, ஏண்டி இப்படி மூஞ்சில மாவு போட்ட?
நீங்க தானே அத்தை சொன்னீங்க மாவு எடுத்துட்டு வந்து எங்க போடன்னு கேட்டதுக்கு என் மூஞ்சில போடுன்னு. அதான்.
அட பேதியில போறவள.
அது இனிமே என்கிட்ட வச்சுக்கிட்டா இப்படித்தான் நடக்கும்.
ஆஹா ஆஹா, பொண்ணு பையனை பார்க்குறப்ப நேற்று கல்யாணம் ஆனவ மாதிரி இருக்காங்களே. ஆமா ஆமா, ஊருக்கென்னே பட்டும் போல. அங்க பொண்ணு பாருங்க, பிறந்தநாள் பொண்ணு என்ன அழகா இருக்கு.
ஆஹா ஆஹா, பார்க்க 1000 கண்ணு வேணும் போலயே. இன்னைக்கு பெரிய பூசணிக்காவை வாங்கி சுத்தி போட்டுருணும், என்னமா கண்ணு போடுறாளுங்க. சரிம்மா, லேட் ஆயிடுச்சு, கேக்க விட்டுங்க.
<laughs> ரொம்ப தேங்க்ஸ்க்கா தேங்க்ஸ்க்கா.
ஆ இதோ விட்டுறோமா.
எங்க கேக்கு பெருசாக சூப்பராக வந்திருக்குங்க. பிங்க் கலரில் பாருங்களேன், எனக்கு பிடிச்ச மாதிரியே இருக்குங்க.
எனக்கு தான் தெரியுமே உனக்கு பிங்க் கலர் பிடிக்கும்னு. அதான் எல்லா டெக்கரேஷனையும் பிங்க் கலர் மிக்ஸ் பண்ணி உனக்காக பண்ணியிருக்கேன்.
<laughs> தேங்க்ஸுங்க, செம்மையாக இருக்கு போங்க, கலக்கிட்டீங்க நீங்கள்.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பேசலாம், முதல்ல கேக் வெட்டு.
ஆ ஓகேங்க. ஏன் நண்டு சிண்டுங்க எல்லாம் ஓடி வாங்க. ஏ எல்லாரும் வாங்கப்பா, கேக் வெட்ட போகிறாங்க.
ஹாப்பி பர்த்டே தங்கம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
வா லூசு, இதுக்கெல்லாம் போய் thanks சொல்லிட்டு இருக்கேன்.
ஏம்மாடி, உங்கள் ரொமான்ஸை அந்த பக்கமாக போய் வச்சுக்கோங்க. நாங்கள் எல்லாத்துக்கும் கேக் வெட்டி கொடுக்கணும்.
ஏல இன்னைக்கு கூட என்னை வச்சு குமைக்க?
உண்மையை தானே சொன்னேன். எத்தனை பேர் சுற்றி நிற்கிறோம், நீங்கள் வாட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
போல உனக்கு பொறாம.
ஆமாம்மா தாயே, எனக்கு பொறாமதா. கிளம்புறியா கொஞ்சம்?
ஏலே போ, நீ உன் பொண்டாட்டியை சேர்ந்து எல்லாத்தையும் கேக் வெட்டி கொடுங்க. அங்கே ராம இருக்கான்ல, 3 பேர் சேர்ந்து கொடுங்க.
ஆ சரிம்மா, போகிறேம்மா.
ரொம்ப நன்றிம்மா எல்லாத்துக்கும். நான் எல்லாரையும் பாகுபாடு இல்லாமல் கூப்பிட்டேன். எல்லாரும் சந்தோஷமாக என் வீட்டு நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா. போங்கம்மா, அந்த பக்கம் ஸ்வீட்ஸு ஸ்நாக்ஸு எல்லாம் வச்சுருக்கம்மா, போய் எடுத்து சாப்பிடுங்க. நான் எல்லாத்துக்கும் கேக் கொண்டு வரேம்மா.
ஆ சரிக்கா, சரி.
என்ன அந்த பக்கம் எல்லாரும் நிற்கிறாங்க, சீதாவை காணோம். இன்னைக்கு என்ன வரலையா? அவன் ஒரு நாள் கூட வேலைக்கு வராமல் இருக்க மாட்டாளே, என்னன்னு தெரியலையே. ஒருவேளை அந்த பக்கம் ஸ்வீட் ஸ்நாக்ஸ் கொடுக்குற இடத்துல இருக்காளோ? இவகிட்ட கேட்கணும்னா பக்கத்தில் எங்கள் அண்ணன் வேற இருக்கான். இப்போ கேட்டால் பிரச்சனை ஆயிரும். சரி, நம்மளே போய் பார்ப்போம் எங்கே இருக்கான்னு.
ஆ சார், இங்க கொஞ்சம் பாருங்க, அப்படியே போட்டோஸ்லாம் எடுத்துடலாம். சார் அப்படியே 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 இருங்க, மேம் சூப்பரா போஸ் கொடுத்துருக்காங்க, அப்படியே இருங்க. ஏங்க என்னங்க ஒரே போஸே கொடுத்துட்டே இருக்கீங்க, நிறைய போஸ் கொடுங்க.
அம்மாடி, எனக்கு இந்த ஒரு போஸ்ட் தான் வருமா? இதுக்கு மேலே எனக்கு எதுவும் வராது. நீ வேணா நல்லா கொடு.
வாங்க, இவ்வளோ செலவு பண்ணி வச்சிருக்கோம், நீங்கள் போஸ் கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஏம்மா, நான் வேணுக்கு நேமா தர மாட்டேங்கிறேன், எனக்கு நிஜமாவே வரலடி.
ஆ போங்க.
ஏக்கோ, என்ன இங்கே நிற்கிறீங்க? வாங்க அந்த பக்கம் போய் ஜூஸு ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம்.
அது இருக்கட்டும் பொண்ணு, முதல்ல இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்துடலாம் பிள்ளைகளுக்கு.
இல்லைக்கோ, அவங்க ஃபோட்டோலாம் எடுத்துட்டு இருக்காங்கக்கோ, அதை முடிச்சுட்டு போய் கொடுக்கலாம்.
அப்படியாம்மா, அப்போ சரி.
என்ன நாலுபடி பாக்ஸ் எல்லாம் பெருசாக இருக்குது.
<laughs> அப்படியா? பொண்ணு இல்லையே, சின்னதாக தான் இருக்கு.
இல்லை பாரேன், நம்ம சரோஜாக்கா பாக்ஸை விட பத்துமா பாக்ஸை விட உன் பாக்ஸ் தான் ரொம்ப பெருசாக இருக்குது. அப்படி என்ன வாங்கியிருக்க நீ?
ஆ அது சர்ப்ரைஸு, உன்ட்டெல்லாம் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதா? என்கிட்ட சரோஜாக்கா சொன்னாங்க, நாங்கள் ரெண்டு பேர் தான் போய் அவளுக்கு சாரி வாங்கிட்டு வந்தோம். பத்துமாவும் எங்கள் கூட தான் வந்தா. அவள் ஒரு நெக்லஸ் வாங்கினா. நீ என்ன வாங்கியிருக்க?
நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன், அது வந்து சர்ப்ரைஸு.
வா, இவ்வளோ பெரிய பாக்ஸில் அப்படி நீ என்ன வாங்கியிருக்க? வா பார்ப்போம்.
ஐயோ, பாக்ஸில் ஒன்றுமே இல்லை, சும்மா வெத்து பாக்ஸை கொண்டு வந்திருக்கேன். இது தெரிஞ்சால் நம்மளை போட்டு மொத்திடுவாளுகளே. பாக்ஸை காட்டு காட்டுங்கிறாளுக. என்ன பண்ணேன் இப்போ உன்கிட்ட விரிச்சு காமிச்சேன்னா அங்கே போய் எப்படி பொண்ணு நான் கொடுப்பேன்?
அதெல்லாம் கொடுத்துக்கலாம். இதெல்லாம் என் வீட்டுக்கு வர வேண்டிய கிஃப்ட் தானே, நான் பார்த்துக்கிறேன். நீ ஏன் கவலைப்படுற?
ஏக்கோ, என் கிஃப்ட்டை பிடிங்க, என்னன்னு பார்ப்பான். ஏ பத்துமா, அவ சொல்கிறாங்கிறதுக்காக வந்து பிரிச்சனை வச்சுக்கோங்க, அவ்வளோதான், மண்டே பொழந்துருவேன். மண்டே பொழப்பையா? எங்கே போல பாப்போம். ஆ கிஃப்ட்டை குடிடி, இழுக்காத. ஏய் விட்டு பத்துமா, இல்லைன்னா அவ்வளோதான். ஏய் குடிடி.
விட்டுடி.
ஐயோ, எல்லாரும் பார்த்துட்டாளுங்களே, அதில் ஒன்றுமே இல்லைன்னு.
அடி பாவி, நாலு முடி, ஒண்ணுமே இல்லாம தான் வெத்து பாச தூக்கிட்டு வந்திருக்கியா?
என்ன ராணி இதெல்லாம்? அக்கா அக்கா, அது வந்து சும்மா வந்தா கூட உன்னை விட்டுருக்கலாம். என்னத்தையோ பெரிய கிஃப்ட் பாக்ஸை தூக்கிட்டு வர மாதிரி தூக்கிட்டு வந்துக்கிட்டு என்னமா சீனு போட்டு அலைஞ்ச?
என்ன சொல்ற பத்துமா?
வெளியில வச்சு என்கிட்ட சொல்றா, என்ன பக்கத்து போனவங்களோ நீங்க இத்திக்கோண்டு பாக்ஸை தூக்கிட்டு வரீங்க, நான் எவ்வளோ பெரிய பாக்ஸ் கொண்டு வரேன் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய காஸ்ட்லி கிஃப்ட் எடுத்துட்டு வரேன் தெரியுமா அப்படின்னா. புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்? நானும் சரி நம்மளால முடிஞ்சது எதுவோ அதை கொண்டு வந்து கொடுப்பா, அவள் பெரிய பாக்ஸை வச்சுக்கிட்டா வச்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டு அமைதியாக வந்தேன். வெத்து பாக்ஸை தூக்கிட்டு வந்துட்டு என்ன பேச்சு பேச்சிருக்கா பார்த்தியா பொண்ணு?
நாசமா போறவா.
என்ன இவ என்ன சொன்னாலும் நான் மன்னிச்சிருவோம் பொண்ணு, ஆனால் வெத்த டப்பா தூக்கிட்டு வந்து என்ன பக்கத்தவா சொன்னா பத்தியா, இதுக்கே அவனால் சும்மா விட மாட்டேன். ஐயோ, எல்லாரும் ஒன்று கூட்டிட்டாளுகளே, அடிச்சு தள்ளிடுவாளுகளோ. என்ன இப்படி பார்க்குறா? ஓடிடுவோம்ப்பா, கூட்டா சேர்ந்து அடிச்சு கொன்னாலும் கொன்றுவாளுக. ஜூட் ஓடிட்டா, அப்புறமா சிக்குவல்ல, அப்போ வச்சுக்கிறேன். சரி விடுமா பத்துமா, நல்ல நாள் அதுவுமா அவகிட்ட சண்டை போட்டு எதுக்கு, வா நம்ம அந்த பக்கமே அவங்க ஃபோட்டோ எடுத்துட்டேன்னா கிஃப்ட்டை கொடுத்துட்டு கிளம்பலாம். ஆ சரிக்கோ. இந்த டப்பா வேற வழியில போட்டுக்கிட்டு கடுப்பை கிளப்பிட்டு வருது. செல்லு, டெக்கரேஷன்ல செமையா இருக்குல்ல?
ஆமா, பின்ன நம்மால் எல்லா இதுலயும் கலக்கிடுவாள்ல.
பாரு, சாலினிக்கு அவன் ஹஸ்பண்ட் எவ்வளோ பார்த்து பார்த்து பண்றான். என் வீட்டுக்காரரும் இப்படிதான் எனக்கு பார்த்து பார்த்து பண்ணுவார். ஆனால் என்ன, இப்பதான் ஃபாரின்ல இருக்காரு. அவர் மட்டும் இங்க இருந்திருந்தானா என் பர்த்டேவை எப்படி பண்ணிருப்பார் தெரியுமா?
ஏய் ஏய் கீது, அல்லாத.
நாங்கெல்லாம் இருக்கோம்ல, அடுத்த மாசம் தானே உன் பர்த்டே, இதை விட ஜாம் ஜாம்னு பண்ணிடுவோம்.
அப்படியா சொல்ற செல்லு?
ஆ, நான் இருக்கிறப்ப நீ அழலாமா? உங்களை கண்ணத்தோட.
ஆ, இப்ப பாரு, செம்ம அழகா இருக்க.
நிஜமாவா செல்லு?
அம்மா, நீ எவ்வளவு அழகு, அழகே பொறாமை பெறும் பேரழகு நீ.
போ செல்லு, உனக்கு என்னைக்குமே விளையாட்டு தான்.
ஏ, நான் நிஜமாதாம்மா சொன்னேன்.
இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குல்ல? நம்ம காலேஜ் டைம்ல செம்மையா டான்ஸ் ஆடுவோம்ல, இப்போ அந்த மாதிரி ஒரு டான்ஸ் போடுவோமா?
ஆ, போடலாமே, அதுக்கு என்ன, நீ கேட்டா நான் இல்லைன்னா சொல்ல போறேன்?
ஏய் ஆ செல்லு செல்லுவா, இன்னைக்கு அவன் பல்லு இருக்கான்னு பாருடி. ஆ பாடி அந்தால என்ன
ஒண்ணுமில்லையே.
ஒண்ணு இல்லையா? என்ன கொஞ்ச நேரத்துல உன் உடம்புல ஒண்ணு இருக்காது.
ஏய் செல்லுவை ஏண்டி அடிக்கிற? எவாவா என்னடி அடிச்ச அடியில பறந்துருப்பேன்னு நினைச்சேன், மறுபடியும் வந்து பேசிட்டு இருக்க. என்ன கேட்க ஆள் இல்ல நினைச்சியா? செல்லுவை ஏன் அடிக்கிற? ஏய் இங்க பாரு, அநியாயமா அடி வாங்கி செத்துறாத. இங்க கொஞ்ச நேரத்துல ஒரு பொண விழப்போகுது, அது கூட சேர்ந்து நீயும் பொணமாயிராத.
ஏய் பத்துமா, எம்மா தாயே தெரியாம ஆடிட்டமா, விட்டுரு.
வா, அப்படி நீ தெரியாம தானே ஆடுவ.
எம்மா தாயே தெரியாம ஆடிட்டமா.
ஏய் இங்க பாரு, நீ என்னென்ன பண்ணனே நான் அங்க நின்னு பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். இது என்ன தெரியுமா, தொண்டை. அந்த தொண்டைய கடிச்சு துப்பிடுவோம் பார்த்துக்கோ.
நான் என்னத்த கண்டேன், இவ பேக் சைட்ல நின்னுக்கிட்டு பேக் கேமரா மாதிரி பாப்பான்னு. ஆண்டவா, என்னை எப்படியாவது இவகிட்ட இருந்து காப்பாத்திருப்பா, உனக்கு மொட்டை அடிக்கிறேன்ப்பா.
ஏய் அங்க என்ன லுக்கு?
ஒண்ணுமில்லம்மா, நீங்க ஆரம்பிங்க உங்க வேலைய.
எம்மாடியோ நாம ஓடிடுவோம், இல்லைன்னு நம்மள மொத்திடுவா. என்னல ராம், கீழே ஃபங்க்ஷன் நடக்குது, இங்க நல்லா பண்ணிட்டு இருக்க?
ஒன்றுமில்ல ஷாலினி, சும்மா எப்படி மேலே வந்து பார்த்துட்ருக்கேன்.
ஏல என்னாச்சு?
இல்லை, இன்னைக்கு ஏன் சீதா வரல?
ஐயோ ஆமால்ல, இல்லை என்ன பிஸியில் இன்னைக்கு அவளை மறந்தே போயிட்டல.
நல்லா மறந்த, க்ளோஸ் ஃப்ரெண்டே இப்படி மறந்துட்ட நீ.
அச்சோ சாரி, இல்லை ஏன் அவ வரல? என்னைக்குமே வேலைக்கு வராமல் இருக்க மாட்டாளே.
அதான் என்னாச்சுன்னு தெரில ஷாலினி. நேற்று இங்கே வேற நைட்டு லேட்டாக தானே போனா, அதுக்கு உங்கள் வீட்டில் ஏதோ சொல்லியிருப்பாங்களோ?
சேச்சா, அவங்க அம்மா அப்படிலாம் சொல்ல மாட்டாங்களா? அவங்க தான் வேலை பார்க்குறான்னு தெரியல, அப்புறம் ஏன் சொல்ல போகிறாங்க?
அதான் ஒன்றுமே தெரில ஷாலினி, ப்ளீஸ் நீ அவளுக்கு ஒரு ஃபோன் அடியேன்.
சரில இருல, ஃபோன் அடிச்சு பார்க்குறேன். என்ன ஷாலினி கூப்பிட்றா? ஆ ஷாலினி சொல்லு ஷாலினி. ஏய் சீதா, என்ன எப்படி இருக்க? ஆ நேற்று தானே வீட்டிலேருந்து வந்தேன், அதுக்குள்ளே என்ன எப்படி இருக்கேன்னு கேட்குறா. தெரியுதுல்ல நேற்று தான் வந்தேன்னு, இன்னைக்கு ஏன் வரல? அது அது ஒன்றுமில்ல, எனக்கு லைட்டாக தலை வலிச்சது, அதான் இன்னைக்கு வரல. தலை வலிச்சதா? உன் குரலே சரியில்லையே, பொய் சொல்லாத, என்ன நடந்துச்சு சொல்லு.
ஏய் ஷாலினி, என்னாச்சு? ஸ்பீக்கரில் போடு.
அது நேற்று உங்கள் வீட்டில் இருந்தல்ல, அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தல்ல? ஆமாம், எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தீங்க. அப்போது அவங்க இருக்காங்கல்ல? எவிங்க? ஷாலினி. அதான் அவங்க. அவங்க என்ன, அவங்களுக்கு பேர் இல்லையா? அதான் ராம். ஆ ராம், ராமுக்கு என்ன? அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, அவங்களும் நானும் நேற்று நைட்டு உங்கள் வீட்டு மாடியில் பேசிகிட்டு இருந்தோமா. அடப்பாவி, நல்லா நேரம் என்னெல்லாம் பண்ணியிருக்க, அந்த பொண்ணை பிடிச்சி நைட்டு டெரஸில் உட்காந்து பேசியிருக்க நீ.
ஏய் லூசு, முதல்ல அவ என்ன சொல்றான்னு கேளு.
ஆ அப்புறம்? அப்போ என் மாமா பார்த்துட்டாரு. என் மாமா பார்த்துட்டு நான் வீட்டுக்கு வந்த உடனே ஒரே சண்டை. உன்னை அந்த வீட்டு டெரஸில் பார்த்தேன், நைட் நேரத்தில் அந்த வீட்டில் உனக்கு என்ன வேலை, அங்கே என்ன பேச்சு, இனிமேல் அந்த பையன் கூட பேசுகிற வேலைலாம் வச்சுக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஐயோ நான் உங்கள் வீட்டில் வேலை பார்க்குறது அவருக்கு தெரியாது. நான் ஏதோ ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன்னு சொல்லி வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் வேலை பார்க்குறது அவருக்கு தெரிஞ்சதுன்னா அவர் ரொம்ப கஷ்டப்படுவார். என்ன உங்கள் வீட்டுக்கே அனுப்ப மாட்டார். எங்கள் மேலே அவர் ரொம்ப பாசம் வச்சுருக்காரு. என்ன சொல்கிற சீதா, அப்போ இனிமேல் வேலைக்கு வர மாட்டியா? ஆ, அப்படிலாம் இல்லை. நாங்கள் வாங்கின கடனை நாங்கள் கண்டிப்பாக அடைப்போம். அது வரைக்கும் நான் வேலைக்கு வருவேன். அப்போ ஏன் சீதா இன்னைக்கு நீ வரல? இன்னைக்கு உன் வீட்டில் ஃபங்க்ஷனில், ஸோ எல்லாரும் அங்கே வருவாங்க. என் மாமாவும் வர சான்ஸ் இருக்கா, அதனால தான் நான் அந்த பக்கம் வரல. அவர் திரும்பி என்ன உங்கள் வீட்டில் பார்த்தாருன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். ஆ, புரியுது சீதா. என்னைய தப்பாக நினச்சிக்காத ஷாலினி. உன் பர்த்டேக்கு வர முடியலன்னு நான் எவ்வளோ கஷ்டப்பட்ட தெரியுமா? எனக்கு மட்டும்தான் தெரியும். சரி சீதா, நீ வருத்தப்படாத, எல்லாம் சரியாயிரும். ஆனால் ஏன் தான் உங்கள் மாமா இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாரோ? அப்படி சொல்லாத ஷாலினி. எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் அவர் தான் என் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறாரு. எங்களுக்கு ஒன்றுனா எதுனாலும் செய்வார் தெரியுமா? அவர் அவர் ஊரில் இருந்தார். நாங்கள் இங்கே வந்தது தெரிஞ்சு இங்கேயே எங்கள் கூட வந்து இருக்கிறாரு தெரியுமா? இதெல்லாம் யார் செய்வா அந்த காலத்தில்? எனக்கு எல்லாமே என் மாமா தான். அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் செய்வேன். அவர் போனால் நான் போவேன், இருனா நான் இங்கேயே இருந்துக்குவேன். என்ன சொல்கிற சீதா? அப்போ அவருக்கு ராம பிடிக்கலன்னா நீ ராம வேணான்னு சொல்லிடுவியா? சொல்லு சீதா, லைனில் தானே இருக்க? ஆ, சொல்லு ஷாலினி. சொல்லு, உங்கள் மாமா வேணான்னு சொல்லிட்டேனா நீ ராம கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா? ஆ, மாட்டேன். அவருக்கு பிடிக்கலன்னா நான் மாட்டேன்.
சீதா, சீதா, நான் ராம் பேசுறேன் சீதா. சொல்லு சீதா, நிஜமாவே உங்க மாமா வேணான்னா நீ வேணான்னு சொல்லிடுவியா?
ஷாலினி, நான் வைக்கிறேன்.
ஏய் சீதா, வச்சிடாத வச்சிடாத. ஏய், என்ன ஷாலினி இதெல்லாம்? அவ மாமா வேணான்னு சொன்னா வேணான்னு சொல்லிடுவேன்னு சொல்றா.
அதால எனக்கு ஒன்றுமே புரியல.
இவ இவ்வளவு தூரம் மதிப்பு கொடுக்கறதுக்கு அவன் என்ன தாய் மாமாவா? அவனோட பையன் தானே அவன்.
அப்படி சொல்லாதடா ராம். அவங்க வீட்டில் அவர் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு தெரியுமா?
அது சரி ஷாலினி, அதுக்கு என் வாழ்க்கையில தான் வந்து விளையாடுறதா? என்ன நடந்தாலும் சரி, நான் அவளும் சேர்றது நடக்கத்தான் போகுது. இதுக்கு நடுவுல யார் வந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன், எவன் வந்தாலும்.
ஏய் சீதா, என்ன அழுதுட்டு இருக்க?
அது மாமா, ஒன்றுமில்ல.
என்ன என்னாச்சு?
அது லைட்டா தலை வலிச்சது, அதான்.
அதுக்கு ஏன் அழுகுற? மாத்திரை போட்டு தூங்க வேண்டியதானே?
ரொம்ப வலிச்சது, அதான்.
அப்ப வா, ஹாஸ்பிட்டல் போலாம்.
இல்லை வேணாம், நான் தூங்க போறேன்.
என்ன இவ நேத்துல இருந்து சரியில்லையே. நேத்து நான் திட்டினதுல இருந்து ஒரு மாதிரியே தான் இருக்கா. இப்ப என்னன்னா வீட்டுல அழுதுட்டு உட்கார்ந்துருக்கா. ஒருவேளை நேத்து அந்த பையனை பத்தி சொன்னதா ஏதோ நினைச்சிட்டு இருக்காளோ? ஒருவேளை அந்த பையனுக்கும் இவளுக்கும் ஏதோ இருக்குமோ? என்ன இருந்தாலும் சரி, என் அத்தை மானம் தான் எனக்கு முக்கியம். அதுக்கு நடுவுல என்ன நடந்தாலும் நான் யாரையும் சும்மா விட மாட்டேன். இவ பச்சை பிள்ளை, இவளை ஏமாத்தி என்னன்னாலும் பண்ணிக்கலான்னு இந்த காலத்து பசங்க அலைவாங்க நல்லா. எவனையும் பக்கத்துல விடக்கூடாது. இனிமே இவளை கண்காணிப்பா வாட்ச் பண்ணணும் என்ன நடக்குதுன்னு. நான் இருக்கிற வரை இங்க எதுவும் நடக்க விட மாட்டேன்.